என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த மூன்று கதவுகளில் ஒரு கதவினை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாய் அல்லவா? நீ திறந்த கதவிற்கு பின்னால் உனக்கான ஆச்சரியம் என்ன காத்து கொண்டிருக்கிறது என்பதனை என் பிள்ளை இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் அந்த விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். ஆச்சரியங்கள் என்றாலே வாழ்க்கையில் மகிழ வைக்கக்கூடியவைதானே. அது போன்ற ஒரு ஆச்சரியத்தை தான் இன்று உன் அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்னிடத்தில் என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாயோ அதுவே நீ தொட்டதாக இருந்தால் அதைவிட உனக்கு சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? என் தங்கமே, என் குழந்தைக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுப்பது மட்டுமே உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். இப்பொழுது நீ தொட்டதும் அம்மா அதன் பின்னால் வைத்திருக்கின்ற விஷயங்களும் சரியாக இருக்கும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற எண்ணமும் என்னுடைய எண்ணமும் சரியாக இருந்தால் நிச்சயமாக என்னுடைய குழந்தையினுடைய வேண்டுதல் மிக விரைவாகவே நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். என் குழந்தை, அதே நேரத்தில் நீ நினைத்ததும் நான் வைத்ததும் வேறாக இருக்கிறது என்றால் என் தங்கமே, அப்பொழுதும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக அம்மா உனக்கு வேறு எதையோ கொடுக்க முயற்சி செய்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் கொடுப்பது வேறாக இருந்தாலும் அதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒன்றை கொடுக்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ தொட்ட கதவு மட்டுமல்ல, மற்ற கதவுகளின் பின்னாலும் என்ன இருந்தது என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, அது தெரிந்து விட்டது என்றால் நீ தொட்டது என்ன, தொடாமல் இருந்தது என்னவென்பதனை புரிந்து கொள்வாயல்லவா? உனக்கு நிச்சயமாக இன்று இதிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தை, அம்மா உன் வாழ்க்கையில் தர வேண்டும் என்று நினைப்பது எல்லாமே உனக்கு நல்லதற்காக மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இப்பொழுது அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொள். நீ தொட்டது முதலாவது கதவாக இருக்குமானால் என் தங்கமே, நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெறப்போகின்றாய் என்று அர்த்தம். என் குழந்தை, உனக்கென்று ஒரு வாழ்க்கையை பற்றிய கனவுகள் நிறைந்து வைத்திருப்பாய். அந்த கனவுகள் எல்லாம் கலைந்து போய் நீ நினைத்தது கிடைக்காமல் இப்பொழுது தவித்து நின்று கொண்டிருப்பாயானால் ஒருவேளை இது உனக்கு கிடைப்பதற்கு பல தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், உனக்கு எதிரில் நிறைய பேர் இதற்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால், அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து அந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை தான் அம்மா உனக்கு அந்த கதவின் பின்னால் வைத்திருக்கின்றேன். நீ தொட்டது அதுவாக இருந்தால் உனக்கு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை, நீ இழந்த வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். என் குழந்தையே, நீ இப்பொழுதிலிருந்தே அந்த வாழ்க்கையை பற்றி நினைக்க தொடங்கலாம். காண்கின்ற கனவு ஆரோக்கியமானதாக இருந்தால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே உனக்கு நிறைவேறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு எந்த விதமான சந்தேகங்களும் அதன் பிறகு தேவையும் கிடையாது. என் தங்கமே, நீ தொட்டது இரண்டாவது கதவாக இருந்தால் அதில் உனக்கு நான் வைத்திருந்தது பணம். என் தங்கமே, நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உனக்கு பணம்தான் அங்கே நான் வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்த பலன்கள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதை நீ இந்த பணத்தின் மூலமாகத்தான் அடைய முடியும் என்று நினைக்கின்றாய். நிச்சயமாக அதனால் அதை உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டுதான் அதில் வைத்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு கடன் சுமைகள் அதிகமாக இருக்கின்ற நேரத்தில் எல்லாம் நீ தவிக்கின்ற தவிப்பினை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இதை நீ தொட்டதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கும். பணவரவு அதிகரித்து விட்டது என்றாலே என் குழந்தைக்கு ஓரளவுக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயங்கள் எல்லாம் சென்று நல்ல நிலைமைக்கு நீ வந்து விடுவாய். என் தங்கமே, மூன்றாவதாக நீ தொட்ட கதவு என்ன தெரியுமா? இதுதான் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு மிகவும் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். அது என்னவென்றால், நீ பேசுகின்றவர்களினுடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். யார் மனதில் என்ன இருக்கின்றது, யார் யாரை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதனை அறிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் பல நாட்களில் இதனால் எப்பொழுதும் குழப்பமான மனநிலையிலேயே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நன்றாக பேசுகின்றார்கள், சில மணி நேரம் கழித்து பேசினால் அவர்கள் பேச்சுக்கள் வேறு போல இருக்கின்றது. இப்படி இருக்கின்றவர்கள் மத்தியில் நாம் எப்படித்தான் வாழ்க்கையை நடத்துவது? உண்மையான உறவு என்று யாருமே நம் அருகில் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. எல்லோரிடத்திலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நடிப்பு இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் எப்படி கண்டறிவது என்று அறியாமல் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு மற்றவர்களின் மனதினை கண்டறியக்கூடிய திறனைத்தான் அம்மா வைத்திருக்கின்றேன்.
என் தங்கமே, நீ தொட்டது இந்த மூன்றாவது கதவாக இருந்தால் உனக்கு மற்றவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது, என்ன நினைத்து கொண்டு உன்னிடத்தில் பேசுகின்றார்கள், உன்னை பற்றி அவர்களினுடைய சிந்தனைகள் என்னவாக இருக்கின்றது என்பதனை கண்டறியும் திறனைத்தான் நான் வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த திறமை உனக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். யாரிடமும் ஏமாறாமல், எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களிடத்தில் ஏமாற்றத்தை தழுவாமல், யாரையும் ஏமாற்றாமல் என் பிள்ளை நீ இருப்பாய். ஏனென்றால் நல்ல மனதோடு பேசுகின்றவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது யாரையும் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வராது. அதே நேரத்தில் என்ன மனநிலையில் உன்னிடத்தில் ஒருவர் பேசுகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும் அல்லவா? என் தங்கமே, அம்மா வைத்திருக்கின்ற இந்த மூன்று அதிசயங்களிலும் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்து நீ எந்த கதவை தொட்டாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, எதை நினைத்து நீ எதை தொட்டாலும் உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஏனென்றால் என் குழந்தை, நீ வேண்டிய வாழ்க்கையை நீ ஆசைப்படுகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பணம் ஒரு தடையாக இருக்கிறது என்றால் அந்த பணத்தை நீ அடைய வேண்டும். அந்த பணத்தை முழுமையாக அடைந்து விட்டாய் என்றால் மற்றவர்கள் உன்னிடம் பேசுகின்ற பேச்சுக்களில் நிறைய வித்தியாசங்களை உன்னால் காண முடியும். என் தங்கமே, அப்படி வித்தியாசங்களை உன்னால் காண முடிகிறது என்றால் மற்றவர்களின் மனநிலையை அறிந்து கொள்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதனால் மூன்றுமே ஒவ்வொன்றோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. இதில் எது உனக்கு கிடைத்தாலும் மற்ற இரண்டும் தானாகவே உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் இதை நினைத்து தொட்டோமே, ஆனால் இது கிடைத்திருக்கின்றதே என்று நினைத்து வேதனைப்படாதே. எது கிடைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததுதான் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து நீ ஒளிந்து கிடப்பதை விட என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ வெளிப்படையாக வெளியே வந்து நிற்பாயானால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். வராகியின் வாக்கில் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்றால் உனக்கு வேறு என்ன தேவைப்பட போகின்றது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் மாற்றங்கள் அவசியம். மாற்றங்கள் என்னாலும் மாறாமல் வந்து கொண்டே இருக்கின்றது. நல்ல திருப்பங்கள் இன்னமும் உன்னை மேம்படுத்தும். அதிலும் நீ விரும்பியது போலவே எல்லாம் நடந்துவிட்டால் வேறு என்ன உனக்கு தேவைப்பட போகின்றது? என் தங்கமே, நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற நல்ல விஷயங்களை நீ நல்ல மனதோடு என்னாலும் பெற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும். என் குழந்தைக்கு இனிமேல் என்னாலுமே பொன்னாளாகவே இருக்கப் போகின்றது. நீ கேட்டதை நான் கொடுக்கின்றேன். நீ அதனை மகிழ்வோடு பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு நம்பிக்கையோடு முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருந்து கொண்டிரு. எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.